தலைவர் அவர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களே, கட்சி தலைவர்களே, சகோதர சகோதரிகளே, தோழர்களே, எல்லோருக்கும் எனது இனிய வணக்கங்கள். வருகிற செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் முதன்முறையாக தமிழ் கட்சிகள், தமிழ் சிவில் அமைப்புகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து, ஒரு சிலரை தவிர அனைத்தும் ஒன்றாக இணைந்து நாங்கள் ஓர் பொது வேட்பாளரை இந்த தேர்தலுக்காக நிறுத்தியிருக்கின்றோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஏறத்தாழ 13 லட்சம் தமிழ் வாக்குகள் இருக்கின்றது. இந்த 13 லட்சம் தமிழ் வாக்குகளை குறிவைத்து ரணில் விக்ரமசிங்க வேலை செய்கிறார், சஜித் பிரேமதாசா வேலை செய்கிறார், அனுரகுமார திசநாயக்கா வேலை செய்கிறார். நேற்றைக்கு பார்த்தால் விமல் வீரவன்ச கூட யாழ்ப்பாணம் வந்தார். இவர்களுக்கு இந்த 13 லட்சம் வாக்குகள் என்பது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. இந்த முறை ஒருவர் தேர்தலில் வெல்ல வேண்டுமாக இருந்தால் இங்கு விழக்கூடிய மொத்த வாக்குகளில் 50% மேற்பட்ட வாக்குகளை ஒருவர் பெற்றால்தான் வெல்ல முடியும். ஆனால் ரணிலுக்கோ சஜித்துக்கோ அனுரவுக்கோ அல்லது வேறு யாருக்குமோ 50% வாக்குகள் விழமாட்டாது என்பதை அவர்களே ஏற்றுக்கொள்கிறார்கள். அந்த நிலையில் வடகிழக்கில் இருக்கக்கூடிய 13 லட்சம் வாக்குகள் என்பவை மிக மிக பெருமதியான வாக்குகள். அந்த வாக்குகள் அவர்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என விரும்புகிறார்கள். நாங்கள் இதற்கு முன்பாக அவர்களுக்கு வாக்களித்தோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி சஜித்துக்கு வாக்களித்தோம், மைத்திரிபால சிறிசேனாவுக்கு வாக்களித்தோம், சரத் பொன்சேகாவுக்கு வாக்களித்தோம். ஆனால் இவர்கள் அனைவருக்கும் வாக்களித்து இன்று 15 வருஷங்கள் கடந்து விட்ட நிலையில் நான் கேட்கின்றேன், எங்களது காணிகள் முழுமையாக விடுவிக்கப்பட்டதா? காணாமல் ஆக்கப்பட்டோர் பற்றி ஏதாவது குறிப்பிடப்பட்டதா? தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டதா? அதற்கான முயற்சிகள் ஏதாவது எடுக்கப்பட்டதா? ஆனால் இல்லை. என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் அடுத்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடு, பாராளுமன்றம் வந்ததற்கு பிற்பாடு நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்க்க முயற்சிப்போம் என்ற ஒரு கருத்தை தான் அவர்களால் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் இன்று நேற்று அல்ல, கடந்த 6-7 மாசங்களுக்கு மேலாக இந்த விடயம் தொடர்பாக பல்வேறுபட்ட தமிழ் அரசியல் கட்சிகள், சிவில் சமூக அமைப்புகள் கூடி பேசி நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரு வேட்பாளரை நியமித்திருக்கிறோம். ஆனால் கனபேர் எதிர்பார்த்தார்கள், இவர்கள் முதலாவதாக ஒன்றிணைய மாட்டார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அதற்கு மாறாக நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்தோம். எங்களுக்கு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை நாங்கள் செய்து கொண்டோம். அது மாத்திரமல்ல, இவர்களால் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த முடியாது என்று கூறினார்கள், வெளிப்படையாக கூறினார்கள். அந்த நேரத்தில் இதெல்லாம் பிரிஞ்சு சின்ன பின்னமாகிவிடும் என்று கூறினார்கள். ஆனால் நாங்கள் ஒருவரை ஒரு பொது வேட்பாளராக நண்பர் அரியநேந்திரன் அவர்களை நியமித்திருக்கின்றோம். மட்டக்களப்பு மண்ணில் அவர் நீண்ட கால ஒரு அரசியல் அனுபவம் கொண்டவர், 2 முறை பாராளுமன்றத்தில் அங்கம் வகித்தவர், அரசியலை உணர்ந்தவர், தமிழ் மக்களது தேசிய இன பிரச்சனையை உணர்ந்தவர், தெரிந்தவர், புரிந்தவர். அந்த வகையில் ஒரு சரியான ஒரு வேட்பாளரை நாங்கள் களமிறக்கி இருக்கின்றோம். இது நடக்காது என்று எண்ணியவர்களுடைய முகத்தில் கரிபூசி இருக்கின்றோம். திரு விக்னேஸ்வரன் ஐயாவினுடைய வீட்டில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சென்று ஒரு கேள்வியை கேட்டார், உங்களால் ஒரு பொது வேட்பாளரை கண்டுபிடிக்க முடியுமா? அவர் ஏன் கேட்டார்? அப்படி ஒரு நிகழ்வை செய்வதற்கு உங்களால் முடியாது, நீங்கள் ஒன்றாக இணைந்து அதை செய்ய மாட்டீர்கள் என்றுதான் அவர்கள் யோசித்தார்கள். ஆனால் அதனை நாங்கள் சாதித்தோம். இன்று என்ன செய்கிறார்கள்? படையெடுக்கிறார்கள். யாழ்ப்பாணத்துக்கு அரசியல்வாதிகளுடைய வீடுகளுக்கு, சிவில் சமூக அமைப்புகளுடைய வீடுகளுக்கு, அலுவலகங்களுக்கு படையெடுக்கிறார்கள். எங்களுக்கு வாக்களியுங்கள், நாங்கள் வந்தால் அதனை செய்வோம் இதனை செய்வோம் என்று கூறுகிறார்கள். யார் எல்லோருமே வருகிறார்கள், வீடு தேடி வருகிறார். ரணில் விக்ரமசிங்க வருகிறார், அனுரா வருகிறார், சஜித் வருகிறார், கொழும்புக்கு கூப்பிடுகிறார்கள், பேசுகிறார்கள். ஆனால் இவர்களால் தமிழ் மக்களுடன், தமிழ் தரப்புடன் ஒரு உறுதியான ஒரு அக்ரிமெண்ட் ஒன்றை, ஒரு ஏற்பாட்டை செய்து இந்த பிரச்சனைகளை நாங்கள் தீர்ப்போம் என்று சொல்வதற்கு இவர்களால் முடியவே முடியாது என்ற சூழ்நிலைதான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் இவர்களுக்கு வாக்களித்து வாக்களித்து களைத்து போனதன் காரணமாக, யுத்தம் முடிந்து 15 வருஷங்களாகியும் பிரச்சனைகள் தீர்க்கப்படாததன் காரணமாக, இன்னுமே தமது பிள்ளைகளை தேடுகின்ற தாய்மார் செத்து மடிந்து கொண்டிருக்க, பிரச்சனைகளுக்கு தீர்வே இல்லாத ஒரு சூழ்நிலையில் நாங்கள் அந்த எங்களது பிரச்சனைகளை தீர்க்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஒரு பலம் மிக்க சக்தியாக மாற வேண்டும்.
விடுதலை புலிகள் இருந்த பொழுது மிக பிரம்மாண்டமான ஆயுத பலம் ஒன்றிருந்தது. அந்த பலத்துடன் பேசினார்கள். ஆனால் நாங்கள் இப்பொழுது எங்களுக்கு அரசாங்கத்துடன் பேசுவதற்கான பலம் என்பது எமது மக்களுடைய பலம்தான். அந்த மக்களுடைய வாக்களிப்பு என்பதுதான். அந்த மக்கள் ஜனநாயக ரீதியாக தரக்கூடிய அந்த வாக்குகள் என்பது நிச்சயமாக எம்மை வலுவான ஒரு சக்தியாக, இவர்களுக்கு இவ்வளவு மக்கள் பின்னால் நிற்கிறார்கள் என்பது நாம் பேசுவதற்கு ஒரு வலுவான தளத்தை அது உருவாக்கி கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகவே அந்த அவ்வாறான ஒரு தளத்தில் நின்று பேசுகிற பொழுது நிச்சயமாக அரசாங்கமோ அல்லது சர்வதேச நாடுகளோ அல்லது ராஜதந்திரிகளோ அவர்கள் நிச்சயமாக அதனை தாம் விரும்பியவாறு நிராகரிப்பது என்பது ஒரு முடியாத விடயமாக இருக்கும். ஆகவேதான் இந்த பொது வேட்பாளர் என்ற காரணம் வந்து, அல்லது நாங்களே தமிழ் மக்கள் இவ்வாறான ஒரு நிலைக்கு போனார்கள், நிச்சயமாக எங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்ததில் சிங்கள சமூகம் அல்லது சிங்கள அரசியல் சமூகத்திற்கு நிறையவே பங்களிப்பு இருக்கின்றது. நாங்கள் யாரும் விரும்பி அதனை செய்யவில்லை. எங்களுக்கு தெரியும் இந்த நாட்டில் ஒரு தமிழன் ஜனாதிபதியாக வர முடியாது என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த போட்டிக்கு நாங்கள் போயிருப்பதனுடைய காரணம் என்னவென்றால், எங்களது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பதிலாக ஏற்கனவே சொன்னார்கள், இந்த நாட்டில் பயங்கரவாத பிரச்சனை இருந்தது, ஒழிக்கப்பட்டு விட்டது. இந்த நாட்டில் இப்பொழுது ஒரு பொருளாதார பிரச்சனை இருக்கிறது. அந்த பொருளாதார பிரச்சனை தீர்க்கப்பட்டு விட்டால் அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்பட்டு விடும் என்ற ஒரு விடயம் சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு புத்திஜீவி அவர் வந்து சில ஆய்வுகளை செய்தார். அந்த ஆய்வுகளின் முடிவில் அவர் சொன்னார், இலங்கையில் யுத்தத்தை நடாத்துவதற்காக வெளிநாடுகளில் இருந்து கொள்வனவு செய்யப்பட்ட ஆயுதங்கள் 25,000 கோடி அமெரிக்க டாலர் பெறுமதியானவை. 25,000 கோடி அமெரிக்க டாலர்களுக்கு பிளேன் வாங்கப்பட்டது, டேங்க் வாங்கப்பட்டது, ஆர்ட்டிலரி வாங்கப்பட்டது, குண்டுகள் வாங்கப்பட்டது. இவையெல்லாம் அங்கே முல்லைத்தீவிலும் மட்டக்களப்பிலும் கிளிநொச்சியிலும் யாழ்ப்பாணத்திலும் எங்கட 3 லட்சம் மக்களை அழிப்பதற்கு, எங்களது வீடுகளை அழிப்பதற்கு, எங்களது எங்களது சகல எங்களது ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையும் அழிப்பதற்கு தான் இது பயன்பட்டதே தவிர தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அல்ல. 25,000 கோடிக்கு வாண்டி அழிவுகளே எத்தனை ஆயிரம் கோடி அழிவுகள் ஏற்பட்டது என்பதற்கு ஒருதரிடமும் ஒரு விதமான ஆவணங்களும் கிடையாது. எத்தனை ஆயிரம் ஆயிரம் கோடிகளுக்கு மேல் இந்த மண்ணில் அழிவுகள் ஏற்பட்டது. இன்று பொருளாதார பிரச்சனையை பற்றி பேசுகிறவர்கள் பொருளாதாரம் இன்று சரிந்து விட்டது, இந்த நாடு வங்குரோத்தாகிவிட்டது, இந்த நாடு பிச்சைக்காராக நாடு ஆகிவிட்டது என்று சொல்லக்கூடியவர்கள் இத்தனை ஆயிரம் கோடியை அழிவுகளுக்கு செலவு செய்த பிறகு இந்த நாடு வங்குரோத்த ஆகுமா ஆகாதா? நிச்சயமாக வங்குரோத்தாகும். அழிவுகளுக்காகவே கடன் வேண்டி கடன் வேண்டி கடன் வேண்டி இந்த நாட்டை வங்குரோத்தாக்கியவர்கள் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணாமல், எவ்வாறு வங்குரோத்தடைந்த நாட்டை திருத்த முடியும் என்பது எனக்கு தெரியவில்லை. எந்த பொருளாதார நிபுணருடைய ஆலோசனைகளில் இவர்கள் செயற்படுகிறார்கள்? ஆகவேதான் சொல்கின்றோம், இவர்கள் எங்களது பிரச்சனை இந்த நாட்டில் புரையோடி போயிருக்கக்கூடிய ஒரு தேசிய இன பிரச்சனை என்பது இருக்கிறது. தமிழ் மக்களது பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டால் தான் இந்த நாட்டுக்கு வெளிநாட்டு முதலீடுகள் வரும். தமிழ் மக்களது பிரச்சனைகள் தீர்க்கப்படாவிட்டால் நாங்கள் இன்னும் வங்குரோத்தடைந்த நாடாகவே தான் இருக்க முடியும் என்பதை தெளிவுபடுத்த வேண்டுமாக இருந்தால் தமிழ் மக்கள் தங்களது விடயங்கள் சரியான இந்த விடயங்களை அவர்களுக்கு தெளிவாக சொல்வதாக இருந்தால் அது உங்களது வாக்குகள் மூலம்தான் சொல்ல முடியும். அந்த வாக்குகள் என்பது சங்கு சின்னத்தில் திரு அரியநேந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார். சங்கு என்பது வெறுமனே யாரும் சொல்கிற பொழுது நாங்கள் எங்கள் யாழ்ப்பாணத்திலோ அல்லது எங்கள் இலங்கையிலோ யாரும் சங்கு ஊதுவது கிடையாது. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கமாக இருக்கலாம். சங்கு என்பது வந்து நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் சங்கு சுட சுட வெண்மையாகும். எவ்வளவு நீங்கள் அதை சுட்டாலும் அது வெண்மையாகத்தான் இருக்கும். அது மாத்திரமல்ல, பாரத போரில் நியாயத்துக்காக நீதிக்காக கண்ணன் என்ன செய்தார் என்று சொன்னால், கிருஷ்ணன் என்ன செய்தார் என்று சொன்னால், அவர் சங்கு ஊதினார் என்று சொல்லி சொன்னால் அது நியாயத்துக்கான ஒரு போராட்டத்துக்கான அந்த சங்கு ஊதப்பட்டது. இங்கும் வந்து அந்த போராட்டம் என்பது தமிழ் மக்களது உரிமை கிடைக்கும் வரையில் அந்த சங்கு ஊதுதல் என்பது தொடர்ந்து நடக்கும். ஆகவே உங்கள் ஒவ்வொரு வாக்கும் கிடைக்கிற பொழுது நிச்சயமாக சிங்கள அரசியல் தரப்பில், சர்வதேச தரப்பில் அவர்கள் இதனை நிச்சயமாக கவனிப்பார்கள். எங்களது தமிழ் மக்களது தேசிய இன பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு இது எங்களுக்கு உந்து சக்தியாக இருக்கும் என்பதை கூறி, நீங்கள் எல்லோரும் வருகிற 21ஆம் தேதி இந்த சங்கு என்ற சின்னத்துக்கு வாக்களித்து தமிழ் மக்கள் ஐக்கியமாக இருக்கிறார்கள், ஒற்றுமையாக இருக்கிறார்கள், தங்களது கோரிக்கைகளுக்காக நிற்கிறார்கள், தங்களது பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள் என்பதை வெளிப்படையாக சொல்வதற்கு இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பாவிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.